Welcome to Cook and Cultivate. இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டு செவுத்து ஓரமாக, காம்பவுண்ட் செவுத்து ஓரமாக பாவக்குடி தன்னால் முளைச்ச பாவக்குடியை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இவங்களை நம்ம வந்து தப்பு செடின்னு சொல்லுவோம். இந்த தப்பு செடியில் தான் நிறைய காய்கள் தன்னாலேயே காய்க்கும். நீங்கள் என்னதான் விதை போட்டு நம்ம முளைக்க வச்சா கூட ஒரு சில செடிகள் தான் நிறைய காய் கொடுக்கும். ஆனால் தன்னால் முளைக்கிற காய்கள் மட்டும்தான், இந்த செடிகள் மட்டும்தான் நிறைய காய்கள் நமக்கு தரும். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பாக காயே பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இவங்களுக்கு நான் தண்ணி ஊற்றுறது மட்டும்தான் வேலை, எரு கூட எதுவும் போடுறது இல்லைங்க. எனக்கு கிடைக்கிற சாண எரு மட்டும்தான் எப்பயாவது நான் போட்டு விடுவேன். ஆனால் எவ்வளோ பாவக்காய் கொடுத்துருக்கு பாருங்கள். எங்கேயாவது ஒரு கிலோ பாவக்காய் எனக்கு கிடச்சிது இந்த தப்பு செடியிலேருந்து. இப்போ இதை வச்சு தான் நான் உங்களுக்கு ரெண்டு சைட் டிஷ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாகக்காயை நான் எடுத்துட்டு பாதி பாவக்காயை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். பாதி இன்னொரு பாதி ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாதியில் இனிப்பாகவும் ஒரு பாதியில் நல்லா கார கறியாகவும் நான் செய்ய போகிறேன். இதை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா அந்த கசப்பு தன்மையே இருக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாக எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ ஒரு பாதி பாவக்காயை எடுத்து ஒரு கிண்ணியில் வச்சுருக்கேன். அதில் தயிர் விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாக புளிப்பில்லாத தயிர் விட்டுட்டு கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் பெசரி ஒரு ஓரமாக வச்சிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஆகணும் அவங்க அந்த தண்ணி விடுறதுக்கு, பாவக்காயில் இருக்கிற தண்ணி விடுறதுக்கு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இரும்பு வாணலி தான் நான் எடுத்திருக்கிறேன். இரும்பு வாணலியில் நல்லா நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெயை விட்டுட்டு கடுகு தாளி போட்டுட்டு தயிரோடையே அப்படியே அந்த பாவக்காயை நம்ம பெசரி வச்ச பாவக்காயை அப்படியே போட்டு வதக்குங்க. அந்த தயிரிலேயே இந்த பாகக்காய் வேகணும். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா தயிரிலேயே நல்லா வேக விடுங்க. நல்லா மூடி போட்டு நம்ம வேக விட்டுருவோம். அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். சிம்மிலேயே வைங்க. நல்லா வெந்து அப்படியே நல்லா குழைய வெந்திருக்கணும். அதாவது சாதாரணமாக காய் அமுக்கினோம்னா உடையணும் இல்லையா, அந்த பதம் வந்த உடனே இப்போ நம்ம காரத்துக்கு சாம்பார் தூள் தான் நான் போட்டிருக்கேன். சாம்பார் தூளை போட்டு நல்லா அந்த காரம் அந்த காயில் உள்ளே இறங்குற அளவு மறுபடியும் மூடி போட்டு நம்ம வேக வைக்கிறோம். இது தயிரில் தாங்க வேகணும். அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை இருக்கவே இருக்காது பாகக்காய்க்கு. மறுபடியும் காரம் போட்ட உடனேவே நம்ம மூடி போட்டு வேக வைப்போம். இப்போ அடுத்தது இனிப்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னொரு பாகமாக இருக்கிற பாவக்காயை எடுத்துக்கிறோம். அதில் நம்ம ஒரு வாணலி விட்டு அதில் எண்ணெயை விட்டு கடுகு தாளி போட்டுட்டு காஞ்ச மிளகா நாலு இல்லை ரெண்டு கிள்ளி போட்டுருங்க. பாகக்காயை நல்லா அந்த எண்ணெயில் போட்டு கடுகு வெடித்ததும் காஞ்ச மிளகாவும் நல்லா பொரிஞ்சதும் பாவக்காயை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்குங்க. வதக்கிட்டு புளி தண்ணி விடணும். இந்த பாவக்காய் முங்குற அளவு புளி தண்ணி விட்டு நம்ம நல்லா இந்த பாவக்காயை புளி தண்ணியிலே வேக வைக்கணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா புளி தண்ணியிலே வேக விடுங்க. இவங்களையும் சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு தான் வேக வைக்க போகிறோம்.
நல்லா புளி தண்ணியிலேயே இந்த பாவக்காய் வேகணும். இது இனிப்பு பாவக்காய் நான் செய்கிறேன், அதனால இது புளி தண்ணியில் வேகணும். மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. இப்போது நல்லா வெந்திருக்கும். இதுக்குள்ளே நம்ம கார பாவக்காய் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். மிளகாத்தூள் போட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வச்சோம் இல்லையா கார பாவக்காய், நல்லா காரம் உள்ளே இறங்கியிருக்கு. இவங்க நல்லா அந்த காரத்தை எடுத்துட்டு அந்த தயிரே இல்லாமல் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரிசி மாவோ இல்லை கான் மாவோ தூவி விட போகிறோம். அரிசி மாவு தூவுனீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால முக்கால்வாசி அரிசி மாவே தூவிக்கோங்க. தூவி நல்லா பெரட்டு பெரட்டி எடுத்தீங்கன்னா கார பாகக்காய் கறி ரெடி ஆயாச்சு. இப்போது இவங்களை நல்லா கலந்து விட்டுடுங்க. என்ன ஒன்றுனா இரும்பு வானிலையிலேருந்து ஃபஸ்ட்டு எடுத்துடணும். இப்போ இனிப்பு பாவக்காய் கறிக்கு போகலாம். இப்போ நல்லா புளியில் வெந்திருக்கு. நல்லா அமுங்குனா அமுங்கணும் பாவக்காய். அந்த மாதிரி புளியில் நல்லா வேக வச்சு வச்சிடுங்க. நல்லா தண்ணி சுண்டுற அளவு நல்லா வேகட்டும். புளி தண்ணி நல்லா சுண்டிடணும். இப்போ இவங்கள சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ எதுவோ இனிப்புக்கு நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை போடலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுறேன். இப்போ இந்த புளிப்போட இனிப்பும் சேரும். உள்ளே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அதை நல்லா சேர விடுங்க. நல்லா நல்லா இனிப்பு சேர்ந்த பிறகு அரிசி மாவு, இவங்களுக்கும் அரிசி மாவு போட்டு தான் நம்ம ஒரு பெரட்டு பெரட்டி விடுறோம். அப்போ அப்படியே நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து திரண்டு அந்த இனிப்பு பாகற்காய் நமக்கு திரண்டு கிடைக்கும். இவங்களையும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள். ஏதாவது ஒரு டிஷ் பாவக்காயில் கண்டிப்பாக செய்யுங்க. Thank you.